வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகு. இன்றைக்கும் நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சில wrestling news பார்க்க போகிறோம். அதில் நம்ம roman reigns வந்து மணி இன் த பேங்கை வெற்றி பெறதா ஒரு சில செய்திகள் இருக்குது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அலெக்சா பிளிஸ் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து அங்கிள் ஹவுடி கேரக்டருக்காக அவங்களோட நியூ லுக்கை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதே போல் ஒரு சில ரெஸ்லிங் செய்திகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல் முதல்ல சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழை தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா cm punk பற்றி தான். சிக்காகோவில் cm punk வந்தாலே பார்த்தீங்கன்னா பட்டாசை கொளுத்தி போட்ட மாதிரி ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பட்ட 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 பட்டன்னு பார்த்தீங்கன்னா வெடிப்பாங்க. அந்த அளவுக்கு சிக்காகோவில் cm punk fans அதிகம். பட் ஆனால் அது அவங்க ஊர். இப்போ நடக்க போகிறது ஸ்காட்லாண்டு. Drew MacIntyre home town. Drew மாக்கிண்டருக்கு Scotland மக்கள், அதாவது யூகே மக்கள் எப்படி தெரியுமா வரவேற்பு கொடுக்க போகிறாங்களா? Most hateable man in the world CM Punk. Best in the வேர்ல்டெல்லாம் கிடையாது, நீ வந்து மோஸ்ட் ஹேட்டரபிள் மேன் தான்ப்பா, எங்களுக்கு ட்ரூ தான் முக்கியம் அப்படிங்கிறத ஓப்பன் டாக்காகவே பார்த்தீங்கன்னா ஸ்காட்லாண்ட் மக்கள் சொல்லிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில் ட்ரூ மாக்கிண்டருக்கும் டேமியன் பீட்ஸ்க்கும் நடக்கிற மேட்ச்சில் ஒருவேளை cm punk வந்து கொலடிப்படி பண்ணி எப்படியாவது டேமியன் பீஸை மீண்டும் வின் பண்ண வைக்கலாம்னு நினச்சாருன்னா அது ஒரு ஹீல்டனாக தான் பிரதிபலிக்கும், ஃபேஸ்டனாக பிரதிபலிக்காது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் கிடச்சிருக்குது. என்னடா அது cm பங்குக்கு வந்த சோதனையாக போச்சு. இந்த ட்ரூ மாக்கிண்டருக்கெல்லாம் இந்த அளவுக்கு மரியாதை கிடைக்குது, cm பங்குக்கு போகுது. சரி ஓகே, என்னதான் இருந்தாலும் ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம்னு சொல்லுவாங்களா, இது ட்ரூ மாக்கிண்டரோட டேரம் போல இருக்குது. Drew MacIntyre ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கார். அவர் வேர்ல்டு சாம்பியனாக கிளாஸ் ஆஃப் the காஸ்டில் ஆகிறவரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். cm பங்கு நீங்கள் கொஞ்சம் சிக்காகோன்னு நினைக்காம கிளாஸ் ஆஃப் the castle வராமல் இருந்தீங்கன்னா ஓகே, வந்தீங்கன்னா எல்லாருமே பூ பண்ணி தண்ணிடுவாங்க. ஏன்னா கிளாஸ் ஆஃப் the castle எல்லாருமே cm பங்கு பூ பண்ணிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் தானே காட்டி நோ யூஸ், 5 பிரச்சனைக்கு பிரச்சனை இல்லை. அதனால் நான் சொல்கிறேன், cm Punk class of the castle வராமல் இருந்திருந்தால் நல்லா இருக்கும். ஆமாம், Drew MacIntyre சாம்பியன் ஆவருன்னு சொல்கிறாங்க. குந்தர் வந்து சம்மர் ஸ்லாமில் சேலஞ்சராக இருக்கார். இப்போ நம்ம cm பங்கு வேறு பார்த்தீங்கன்னா Drew MacIntyre சேலஞ்ச் பண்ணுறாரு. சம்மர் ஸ்லாமில் என்ன தான் நடக்க போகுது யாருக்கு தெரிய போகுதுன்னு தெரியல. நம்ம நாட்டுக்கு என்ன தான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பான ஸ்டோரியில் என்ன என்னால் கணிக்கவே முடியல. ஸோ அடுத்த நியூஸ் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா அங்குல் ஹவுடி கேரக்டரில் அலெக்சா பிளிஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுட்டு, அது நிக்கி கிராஸா இல்லாட்டா அலெக்சா பிளிஸா அப்படிங்கிறது தெரில. பட் நான் இப்போ டோட்டலி பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க அலெக்சா பிளிஸ் அவங்களோட கேரக்டரை. எஸ், அலெக்சா பிளிஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட நியூ லுக்கை வந்து ரிலீவ் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த லுக் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, முந்தி பார்த்தீங்கன்னா பிங்க் பேண்டர் மாதிரி அங்கங்கே பிங்க் இருக்குதும், ஒயிட் ஹேர் பிளாக் ஹேர் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தானே இருக்கும். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா டோட்டலி பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக ஒரு விச்சோடைய ஹேர் எப்படி ஒயிட் கலரில் இருக்குமோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒயிட் கலர் ஆக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி கடைசியாக அலெக்சா பிளிஸ் இருக்கும்போது அங்குள் ஹவுடி பார்த்தீங்கன்னா அலெக்சா பிளிஸை தான் டீமுக்கு கூப்பிட்ற மாதிரி ஒரு செக்மெண்ட்லாம் நடந்தது. ஸோ அங்குள் ஹவுடியே டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அலெக்சா பிளிஸோடைய மேட்ச்சில் வேடிக்கை பார்க்குறது இந்த மாதிரி ப்ரொமோலாம் பண்ணாங்க. அலெக்சா பிளிஸ் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா என் வயிறு மாதிரி அவங்களுக்கு பெருசாகிடுச்சு. எஸ், அவங்க உண்டாயிட்டாங்க, நான் உண்டாகலை, எனக்கு தொப்பை வந்திருக்கு, நீங்கள் தப்பாலாம் கேட்கக்கூடாது. அதனால் பார்த்தீங்கன்னா அலெக்சா பிளிஸ் டபிள்யூ விட்டு போனாங்க. பட் ஆனால் இப்போ மீண்டும் அலெக்சா பிளிஸ் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய ஹேர்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலி சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி அங்கிள் அவுட்டி கூட பார்த்தீங்கன்னா 2-8 கூட அலெக்சா பிளிஸ் பண்ணுவாங்க போல இருக்குது, ஒரு விச்சு கேரக்டராக பண்ணுவாங்க போல இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் எத்தனை பேர் வந்து அலெக்சா பிளிஸ்க்காக வெயிட் பண்ணீங்க? எப்போ அலெக்சா பிளிஸோட லுக்கே காட்டலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அலெக்சா பிளிஸோடைய தற்போதைய லுக் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. கிளிக் பார்த்தீங்களா, இதுதான் அலெக்சா பிளிஸோடைய லுக். ஸோ அலெக்சா பிளிஸ் பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான், பார்க்கறதுக்கு சலீனா வெகா மாதிரியே இருக்கிறாங்களா. டோட்டலி பார்த்தீங்கன்னா அவங்க முகம் மூஞ்ச முடி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக்கிட்டாங்க. ஆக்சுவலி அவங்களுடைய ஒரிஜினல் ஹேரோடைய கலரே பார்த்தீங்கன்னா ஒயிட்டு தான். இந்த அமெரிக்காவில் ஒரு சில பேருக்கு வந்து ப்ரௌன் கலராக, ஒயிட் கலராக, பிளாக் கலராக இருக்கும்ல, அந்த மாதிரி இவங்களுடைய ஹேர் கலரே பார்த்தீங்கன்னா ஒயிட்டு தான். இப்போது அதே கலருக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்துட்டாங்க. இதை பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி வந்து அலெக்சா பிளிஸே அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் சொல்லிக்கிறாங்க. இப்போ அலெக்சா பிளிஸோடைய பையனை பார்த்தீங்களாப்பா, ரொம்ப அழகாக இருக்கான், பார்க்கறதுக்கு அப்படியே பிரான் ஸ்டோமன் மாதிரியே இருக்கிறாரு. ஒரு வேளை இருக்குமோ? சரி, யாரு கண்டா. அடுத்த செய்தி யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா கோடி ரோட்ஸை பற்றி தான். கோடி ரோட்ஸோடைய நெக்ஸ்ட் சேலஞ்சர் இவராக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பொதுவாகவே ஒருத்தரை பீட் பண்ணிட்டாலே அவர் கூட சேலஞ்சர் பண்ணுறது முக்கியமான விஷயம். அது மாதிரி நம்ம கோடி ரோட்ஸை கரண்ட் 2 வருஷத்தில் ஒரே ஒருத்தர் தான் பீட் பண்ணியிருக்காரு. அது வேறு யாருமே கிடையாது, roman reigns. பட் ஆனால் இன்னொருத்தரும் இருக்கிறாரு. அது யார் பார்த்தீங்கன்னா Drew MacIntyre. எஸ், wrestlemania க்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி கரெக்டாக பார்த்தீங்கன்னா Drew MacIntyre பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை ஒரு மண்டே நைட்டால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக அதில் சோலாசிக்கா வந்து சம்மோன் ஸ்பைக்கிங்கெல்லாம் போட்டார் அப்படின்னு சரிதான். பட் ஆனால் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை பீட் பண்ணியிருக்கிறாரு. அதனால் கோடி ரோட்ஸுக்கும் ட்ரூ மாக்கின்டருங்க கூட ஃபியூச்சராக நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. அந்த நேரத்தில் Drew MacIntyre ஆள் இருந்தார், ஒரு ஸ்மாக்டவுனில் இருந்தார் அப்படிங்கிறதால நடக்காமல் இருந்துக்கலாம். பட் ஆனால் இப்போது மேபி சம்மர் ஸ்லாமுக்கு அப்புறமா ட்ரூ மாக்கின்டருக்கும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கும் ஒரு பிக்கஸ்ட் ஸ்டோரி லைனை க்ரியேட் பண்ணி ஒரு சாம்பியன்ஷிப் மேட்ச் எல்லாம் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குல்ல. அப்படி நடந்தால் நல்லா இருக்கும்ப்பா. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ Drew MacIntyre வந்து அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை வின் பண்ண வச்சிருக்காரு, வின் பண்ணியிருக்காரு பின்ஃபால் பண்ணி. ஸோ அதனாலே நமக்கு ஒரு இம்பாக்ட் க்ரியேட் ஆகும். இப்போ கோடி ரோட்ஸுக்கு சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஆப்பனண்ட்லாம் இல்லை. இப்போ ஏஜே ஸ்டைலில் கொஞ்சம் மெருகுத்தி என்னமோ டெவலப் பண்ணி கொண்டு போயிருக்கிறானுங்க ஒரு நல்ல ஆப்பனண்ட் மாதிரி. பட் இருந்தாலும் Drew McIntyre, CM Punk, Roman Reigns இவங்கெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கு ஏற்ற ஒருத்தான ஆப்பனண்ட்டு. அப்படிப்பட்ட ஆப்பனண்ட் டபிள்யூடபிள்யூல இப்போதைக்கு இல்லை. கண்டிப்பாக டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா ட்ரூ மாக்கிண்டருக்கும் கோடி ரோட்ஸுக்கும் ஃப்யூச்சரில் ஒரு மேட்ச் கொண்டு போனாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு தான் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Drew MacIntyre வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பாக தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா மோத போகிறாரு. அது கிளாஸ் ஆஃப் the castle. அதில் வெற்றி பெறவன் யார் நினைக்கிறீங்களோ அவங்கள மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. roman reigns எங்கே தான் போனார்? தலைவா வா தலைவா வா தலைவா, தாத்தா வராரு, டவுலை விட போகிறாருன்னு சொல்லிட்டு இந்தியன் தாத்தாவே 28 வருஷம் கழிச்சு வர போகிறாரு, நீ எப்பயா வருவ அப்படின்னு கேட்டுருக்குறாங்க. ஜூலை மந்த் ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஜூலை மந்தில் நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்க் நடக்க போகுது. அதனால் இப்போதைக்கு புதுசாக ஒரு பூகம்பத்தை பார்த்தீங்கன்னா roman reigns பேரை வச்சு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வேறு ஒன்றுமே இல்லைங்க. நெக்ஸ்ட் மந்த் வந்து டபிள்யூ பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்க் நடத்துகிறாங்களே, அந்த மணி இந்த பேங்கில் roman reigns வந்து சர்ப்ரைஸ் என்ட்ரன்ஸ் கொடுப்பாரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா roman reigns வந்து மிஸ்டர் மணி இந்த பேங்கை பார்த்தீங்கன்னா வின் பண்ணுவார். roman reigns இது வரைக்கும் வெற்றி பெறாத ஒன்று அப்படின்னா மணி இந்த பேங்க். ஸோ அதை இந்த 2024 பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவார். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு பிக்கஸ்ட் ஃபியூட் இருக்குல்ல, அதை நிறைவு பண்ணுற மாதிரி roman reigns பார்த்தீங்கன்னா தன்னுடைய மணி இந்த பேங்கை பார்த்தீங்கன்னா cody rhodes கேஷிங் பண்ணி அந்த நியூ WWE undisputed சாம்பியனா மீண்டும் roman reigns ஆவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உருட்டு வருமா உருட்டு, அது நடந்தால் தான் நிஜம். இப்போதைக்கு அது நடக்கும்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக சொல்லலை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? roman reigns ஒரு மணி இந்த பேங்கை வெற்றி பெற்று அகைன் அண்ணங்கிட்ட பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த கோல்டன் சாம்பியன்ஷிப் போனால் எப்படி இருக்கும்? அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படி போனால் நல்லா இருக்கும்பா. அப்படி போனால் அடுத்த வருஷம் ரெசல்மேனியாவில் Seth ரோலின்ஸுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு மேட்ச் வைக்கலாம். இந்த வருஷம் cody rhodes மேட்ச் மாதிரி பயங்கரமாக இருக்கும். ராக் roman reigns, ராக் சம்மதித்தால் ராக் வர்சஸ் roman reigns கூட நடத்தலாம். இந்த மாதிரி நிறைய ட்ரீம் மேட்சஸ்லாம் இருக்குது. கோடி ரோட்ஸை வச்சு இருக்குது. பட் ஆனால் டபிள்யூடபிள்யூ ரோமன் ரெயின்ஸை கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் கம்மி தான். ஓகே நண்பா, இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோ தான். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? வட்டா, பை பை.